வணக்கம் குழந்தைகளே, கல்வி தொலைக்காட்சிகள் மூலமா உங்களை சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய பாடம் கணக்கு, வகுப்பு வந்து இரண்டு, பருவம் மூன்று. பாடத்தலைப்பு என்னன்னா அலகு ஒன்று எண்கள். எண்கள்ல இப்ப பார்க்க போறது நம்ம தொடர் கூட்டல் தொடர் கழித்தல். முந்தைய பாடத்துல ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் பார்த்திருப்போம், வரிசை எண்கள் பார்த்திருப்போம், குறிப்பிட்ட எண்கள் பார்த்திருப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது தொடர் கூட்டல். கூட்டலை பத்தி நீங்க முதல் பருவத்திலையும் இரண்டாவது பருவத்திலையும் படிச்சிருப்பீங்க. எப்படின்னா ஓரிலக்க எண்களில் கூட்டல், ஈரிலக்க எண்களில் கூட்டல், ஈரிலக்க எண்களில் இனமாற்றி கூட்டல். இதே மாதிரி கழித்தல்லையும் ஓரிலக்க எண்களில் கழித்தல், ஈரிலக்க எண்களில் கழித்தல், ஈரிலக்க எண்களில் இனமாற்றி கழித்தலை பத்தி படிச்சிருப்பீங்க. இப்ப அந்த கூட்டல்ல இருந்து சில வினாக்கள் நானே கேட்க போறேன், சொல்றீங்களா? ஆன்சர் சொல்லுங்க. ஐந்து. நம்பர் என்னது? ஐந்து கூட்டல் நான்கு. ஐந்து கூட்டல் நான்கு, இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு ஆன்சரு? வெரி குட், கரெக்டா சொன்னீங்க, ஒன்பது. என்னப்பா ஒன்பது. சரி, அடுத்த ஒரு கணக்கு சொல்றேன். மூன்று கூட்டல் ஐந்து. மூன்று கூட்டல் ஐந்து கூட்டினா எவ்வளவு ஒரு ஆன்சரு சொல்லுங்க பாப்போம். வெரி குட், கரெக்டா சொன்னீங்க, எட்டு. என்னது ஆன்சர்? எட்டு. திரும்ப இன்னொரு கணக்கு போறேன். நான்கு கூட்டல் நான்கு. நான்கு கூட்டல் நான்கு எவ்வளோப்பா? வெரி குட், எட்டு. ஆன்சர் என்னது? எட்டு. சரி, அப்ப மறக்காம வச்சிருக்கீங்க, சரியா? இப்ப நம்ம பார்க்க போறது கூட்டல்ல ஒரு பாடல் பாட போறேன் டீச்சர், சரிங்களா? நல்லா கேக்குறீங்களா? கேளுங்க. ஃபர்ஸ்ட் நான் பாடுறேன், அடுத்து நீங்க சேர்ந்து என் கூட பாடுங்க, சரியா? ஒன்றும் ஒன்றும் இரண்டு, ஒன்றும் ஒன்றும் இரண்டு, ரோஜா பூ செண்டு, ரோஜா பூ செண்டு, இரண்டும் இரண்டும் நான்கு, இரண்டும் இரண்டும் நான்கு, நாய்க்குட்டி வாலு, நாய்க்குட்டி வாலு, மூன்றும் மூன்றும் ஆறு, மூன்றும் மூன்றும் ஆறு, ஈயின் கால்கள் ஆறு, ஈயின் கால்கள் ஆறு, நான்கும் நான்கும் எட்டு, நான்கும் நான்கும் எட்டு. சிலந்தியின் கால்கள் எட்டு. சிலந்தியின் கால்கள் எட்டு. ஐந்தும் ஐந்தும் பத்து. ஐந்தும் ஐந்தும் பத்து. இருக்கை விரல்கள் பத்து. ஐந்தும் ஐந்தும் பத்து. இருக்கை விரல்கள் பத்து. பாட்டு நல்லாச்சுங்களா? திரும்ப பாடட்டுமா ஒரு தடவை? ஒன்றும் ஒன்றும் இரண்டு ரோஜா பூ செண்டு. ஒன்றும் ஒன்றும் இரண்டு ரோஜா பூ செண்டு. இரண்டும் இரண்டும் நான்கு நாய்க்குட்டி வாலு. இரண்டும் இரண்டும் நான்கு நாய்க்குட்டி வாலு. மூன்றும் மூன்றும் ஆறு. மூன்றும் மூன்றும் ஆறு. ஈயின் கால்கள் ஆறு. ஈயின் கால்கள் ஆறு. நான்கும் நான்கும் எட்டு. நான்கும் நான்கும் எட்டு. சிலந்தியின் கால் எட்டு. சிலந்தியின் கால் எட்டு. ஐந்தும் ஐந்தும் பத்து. ஐந்தும் ஐந்தும் பத்து. இருக்கை விரல்கள் பத்து. பாடல் நல்லா இருந்துச்சா? அடுத்து என்ன செய்யலாம்னா செயல்பாடுக்குள்ள போவோம். சரிங்களா? இப்ப உங்களுக்கு ஒரு கதை மூலமா நான் தொடர் கூட்டல அறிமுகம் செய்ய போறேன். சரிங்களா? இப்ப என்ன கதைன்னு பார்க்கலாமா? சரி. இப்ப முகிலன் யாழினி, முகிலன் யாழினி ரெண்டு பேரும் அண்ணன் தங்கை, அண்ணன் தங்கை. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய போறாங்கன்னா காலுக்கு போற செப்பல்ஸ் வாங்க போறாங்க. என்ன வாங்க போறாங்க? செப்பல்ஸ் வாங்க போறாங்க. கடைக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க? கடைக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடி சிலர் வந்து செப்பல் வாங்குறாங்க. சிலர் வந்து செப்பல் வாங்குறாங்க. யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்கன்னு பாப்போமா? யார் வந்திருப்பா? வெரி குட், குருவி. யாருப்பா வந்தாங்க? குருவி. அவங்க எத்தனை ஜோடி செப்பல் வாங்கினாங்கன்னா இரண்டு ஜோடி செப்பல்கள் வாங்கினாங்க. குருவி எத்தனை ஜோடி செப்பல் வாங்கினாங்க? இரண்டு ஜோடி செப்பல்கள் வாங்கினாங்க. அப்பனா இரண்டு கூட்டல் இரண்டு ஈக்குவல் டு நான்கு. இரண்டு கூட்டல் இரண்டு ஈக்குவல் டு நான்கு செப்பல் வாங்கியிருக்காங்க. குருவி வந்து எத்தனை செப்பல் வாங்கியிருக்காங்க? நான்கு செப்பல்கள் வாங்கியிருக்காங்க. இரண்டு ஜோடி செப்பல்கள், மொத்தம் சேர்த்து நான்கு செப்பல்கள். சரி, அடுத்து யார் வர்றாங்கன்னு பாப்போமா? இவங்க யாருப்பா? ஆஹ் பூனை. இவங்க யாரு? பூனை. பூனை செப்பல் வாங்க வராங்க. அவங்க எத்தனை ஜோடி செப்பல் வாங்க வராங்கன்னா மூன்று ஜோடி செப்பல்கள் வாங்க வராங்க. எத்தனை ஜோடி? மூன்று ஜோடி செப்பல்கள். அவங்களுக்கு நான்கு செப்பல்கள் தேவை. ஜோடிக்கு நான்கு செப்பல்கள் தேவைன்னா அவங்க எத்தனை செப்பல்கள் வாங்கியிருப்பாங்க? நான்கு கூட்டல் நான்கு கூட்டல் நான்கு ஈக்குவல் டு பனிரெண்டு.
எவ்வளவு செப்பல்கள்? பனிரெண்டு செப்பல்கள் வாங்கியிருக்காங்க. மூணு ஜோடி. நான்கு கூட்டல் நான்கு கூட்டல் நான்கு ஈக்குவல் டு பனிரெண்டு. சரிங்களா? பூனைக்கு அடுத்து யார் வராங்க? ஈ வராங்க. ஈ வந்து செப்பல் வாங்க வராங்க. அவங்களுக்கு ஒரு தடவைக்கு ஆறு செப்பல் தேவை. ஒரு தடவைக்கு ஆறு செப்பல் தேவை. ஏன்னா அவங்களுக்கு ஆறு கால்கள் உண்டு. அப்ப அவங்க எத்தனை ஜோடி செப்பல்கள் வாங்கினாங்கன்னா நான்கு ஜோடி செப்பல்கள் வாங்கினாங்க. எத்தனை ஜோடி? நான்கு ஜோடி. அப்படின்னா ஆறு கூட்டல் ஆறு கூட்டல் ஆறு கூட்டல் ஆறு, நான்கு ஜோடி இல்லைங்களா? ஈக்குவல் டு எத்தனைப்பா? இருபத்து நான்கு. எத்தனை செப்பல் வாங்கினாங்க? இருபத்தி நான்கு செப்பல்கள் வாங்கினாங்க. அடுத்து யார் வராங்கன்னு பாப்போமா? சிலந்தி. அடுத்து யார் வராங்க? சிலந்தி. இவங்களுக்கு எத்தனை செப்பல் பா தேவை? ஒரு தடவைக்கு எட்டு செப்பல்கள் தேவை. அவங்களுக்கு எட்டு கால்கள் இருக்கிறதுனால எட்டு செப்பல்கள் தேவை. அவங்க எத்தனை ஜோடி செப்பல்கள் வாங்குறாங்கன்னா ஐந்து ஜோடி செப்பல்கள் வாங்குறாங்க. எத்தனை ஜோடி செப்பல்கள்? ஐந்து ஜோடி செப்பல்கள் வாங்குறாங்க. அப்படின்னா எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு எட்டு கூட்டல் எட்டு ஈக்குவல் டு நாற்பது. எத்தனை செப்பல்கள்? நாற்பது செப்பல்கள். திரும்ப சொல்லுமா? எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு ஈக்குவல் டு நாற்பது செப்பல்கள். சிலந்தியார் வந்து நாற்பது செப்பல்கள் வாங்கிட்டு போயிட்டாங்க. திரும்ப யார் வருவாங்க பாப்போம். இப்ப முகிலனும் யாழினியும் கடல் போய் பார்த்தா செப்பல்ஸ்கள் எல்லாம் பாதி விலை போயிடுச்சு. பாதி செப்பல்ஸ்களை வாங்கிட்டாங்க. திரும்ப என்னன்னா திரும்ப போய் பாக்குறாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடியே இன்னொரு நபர் என்ன செய்யறாங்கன்னா வந்து செப்பல் வாங்க வராங்க. இன்னொரு நபர் என்ன செய்யறாங்கன்னா செப்பல் வாங்க வராங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க வாங்க வந்தா பூரான். யார் வாங்க வர்றது? பூரான் வாங்க வராங்க. அப்ப அந்த கடையில என்ன இருக்காது? செப்பல்ஸ் ஃபுல்லா தீர்ந்து போயிருது. பூரான் வந்து எல்லா செப்பலையும் வாங்கிட்டு போறதுனால முகிலனுக்கும் யாழினிக்கும் செப்பல்ஸே இல்ல. சரிங்களா? கதை நல்லா இருந்துச்சா? முதல்ல யார் வந்தது பாப்பமா? முதல்ல யார் வந்தது? குருவி. எத்தனை ஜோடி செப்பல்ஸ் வாங்கினாங்க? ரெண்டு ஜோடி. மொத்தம் நாலு செப்பல்ஸ். அடுத்து யார் வராங்க? பூனை. அவங்க எத்தனை ஜோடி செப்பல்ஸ் வாங்குறாங்க? மூன்று ஜோடி செப்பல்ஸ்கள் வாங்குறாங்க. அவங்களுக்கு எத்தனை செப்பல் தேவை? பனிரெண்டு செப்பல்கள். அடுத்து யார் வராங்கன்னா ஈ. அடுத்து யார் வராங்க? ஈ. அவங்க எத்தனை ஜோடி செப்பல்ஸ்கள் வாங்குறாங்க? நான்கு ஜோடி செப்பல்ஸ்கள் வாங்குறாங்க. அவங்க வாங்கின செப்பல்ஸ்கள் மொத்தம் இருபத்தி நான்கு. அடுத்து சிலந்தி வராங்க. அவங்களுக்கு வந்து ஐந்து ஜோடி செப்பல்ஸ்கள் வாங்குறாங்க. அவங்க மொத்தம் எத்தனைனா நாற்பது. கடைசியில வந்து பூரான் வந்து என்ன செஞ்சுறாங்க? எல்லா செப்பல்ஸையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. முகிலனுக்கும் யாழினிக்கும் செப்பல்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. சரியா? இதன் மூலம் நீங்க தொடர் கூட்டல தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Very good. பிடிச்சிருக்கா கதை? சரி, அடுத்த செயல்பாடு போலாமா?
சரி, அடுத்த செயல்பாடு என்னன்னா, நீங்க தோட்டத்துக்கெல்லாம் போயிருப்பீங்க. எங்க போயிருப்பீங்க? தோட்டத்துக்கெல்லாம் போயிருப்பீங்க. அங்க என்னென்னப்பா இருக்கும்? செடிகள் இருக்கும், கொடிகள் இருக்கும், மரங்கள், பல மரங்கள் இருக்கும், நிறைய தாவரங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? எல்லார் வீட்லயுமே தோட்டம் இருக்கும், எல்லாருமே செடி பார்த்திருப்பீங்க. இப்ப எங்க வீட்டு தோட்டத்துல நாங்க வந்து காய்கறி பண்ணை வச்சிருக்கோம். காய்கறி செடிகள்லாம் போட்டு வளர்க்குறோம். சரிங்களா? இந்த தோட்டத்துல என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? சரி, அதற்கு முன்னாடி உங்க தோட்டத்துல என்னென்ன செடிகள் இருக்கு? என்னென்ன செடிகள் நீங்க பயிரிட்டு இருக்கீங்க? கத்திரிக்காய் செடியா? Very good. மிளகாய் செடியா? Very good. கொய்யா மரங்களா? Very good. தென்னை மரங்களா? Very good. நிறைய சொல்றீங்களே. சரி, இப்ப இருக்கிற நம்ம காய்கறி பண்ணையில என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்ப பாருங்க, இங்க என்னென்ன செடிகள் இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து தக்காளி செடி. தக்காளி செடி பார்த்திருக்கீங்களாப்பா? பார்த்திருப்பீங்க. சரிங்களா? அடுத்து கத்தரிக்காய் செடி. அடுத்து என்ன செடி இருக்கு? கத்தரிக்காய் செடி இருக்கு. கத்திரிக்காய் எல்லாருக்கும் பிடிக்குமாப்பா? பிடிக்குமா? Very good. அடுத்து என்ன செடினா மிளகாய் செடி. என்ன செடிப்பா? மிளகாய் செடி. மிளகாய் எப்படி இருக்கும்? உரப்பா இருக்கும் இல்லையா? சரி, வெரி குட். அடுத்த செடிகள் வந்து வெண்டைக்காய் செடி. என்ன செடிகள்? வெண்டைக்காய் செடிகள். இப்ப இந்த தோட்டத்தை வச்சு உங்களுக்கு தொடர் கூட்டல் சொல்லித்தர போறேன். சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் தக்காளி செடி எத்தனை வரிசை பயிரிட்டு இருக்காங்க? வெரி குட், மூன்று வரிசை பயிரிட்டு இருக்காங்க. எத்தனை வரிசையை பயிர் பயிரிட்டு இருக்காங்க? மூன்று வரிசைகள். ஒரு வரிசைக்கு எத்தனை செடிகள் உள்ளன எண்ணுவோமா? வாங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து செடிகள் என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு வரிசைக்கு, நன்றா கவனிச்சுக்கோங்க, ஒரு வரிசைக்கு ஐந்து செடிகள் என்ன செஞ்சிருக்காங்க? பயிரிட்டு இருக்காங்க. அப்பனா நம்ம மூன்று வரிசையில எத்தனை செடிகள் இருக்கும்? இதத்தான் நம்ம தொடர் கூட்டல் மூலமா கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இப்ப வரிசையை வந்து நம்ம முறையா வச்சுக்கிறோம். எப்படி வச்சுக்கிறோம்? வரிசைகளை முறையா வச்சுக்கிறோம். உள்ள இருக்க செடிகளோட எண்ணிக்கைய நம்ம எண்களா வச்சுக்கிறோம். உள்ள இருக்க செடிகளோட எண்ணிக்கை என்ன செஞ்சுக்கிறோம்? நம்ம எண்களா வச்சுக்கணும். அப்ப எப்படிப்பா போடுவாங்க? இப்ப இந்த செடிகளோட எண்ணிக்கை தான் நமக்கு தேவை. அதை எப்படி தொடர் கூட்டல் மூலமா செய்யறோம்னா, ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஐந்து, மூன்று வரிசை. ஒரு செடிக்கு ஒரு வரிசைக்கு ஐந்து செடிகள். மூன்று வரிசை, ஒரு வரிசைக்கு ஐந்து செடிகள். இப்ப நம்ம செடிகளை தான் எண்ணிக்கையா வச்சுக்கிறோம். ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஐந்து ஈக்குவல் டு எத்தனை எத்தனை செடிகள்? மொத்தம் எத்தனை செடிகள் கூட்டுவோமா? ஐந்து. ஐந்து கூட்டல் ஐந்து எத்தனை? பத்து. சரியா? அடுத்து அடுத்து ஐந்து கூட்டுறப்ப எத்தனை வரும்? பத்துக்கு அடுத்து எத்தனை ஐந்து கூட்டனா?
வெரி குட், பதினைந்து. எத்தனைப்பா? பதினைந்து. அப்ப இங்க இருக்க செடிகளோட எண்ணிக்கை, தக்காளி செடிகளோட எண்ணிக்கை பதினைந்து. ஈஸியா கூட்டிட்டோமா? ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஐந்து ஈக்குவல் டு பதினைந்து. ஒரு வரிசைக்கு ஐந்து செடிகள், மூன்று வரிசை, அதை தொடர் கூட்டம் மூலமா கூட்டியாச்சு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கத்திரி செடிகள். அடுத்து என்ன பார்க்க போறோம்? கத்திரி செடிகளோட எண்ணிக்கையை நம்ம கூட்டல் மூலமா செய்வோம், தொடர் கூட்டல் மூலமா. இப்ப எத்தனை வரிசை இருக்கிறது? இரண்டு வரிசை. எத்தனை வரிசை இருக்கிறது? இரண்டு வரிசை. ஒரு வரிசைக்கு எத்தனை செடிகள் பாருக்கு எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஒரு வரிசைக்கு எத்தனை செடிகள் இருக்கு? ஆறு செடிகள் நட்டிருக்காங்க. ஒரு வரிசைக்கு ஆறு செடிகள். எத்தனை வரிசை இருக்கு? இரண்டு வரிசை இருக்கு. இதை எப்படி நம்ம தொடர் கூட்டுற மூலமா கூட்ட போறோம்னா, எண்ணிக்கையை செடிகளை வந்து எண்ணிக்கையா வச்சுக்கிறோம், வரிசையை வந்து முறைகளா வச்சுக்கிறோம். ஆறு கூட்டல் ஆறு, ஆறு கூட்டல் ஆறு ஈக்குவல் டு எத்தனை? பனிரெண்டு. ஆறையும் ஆறையும் கூட்டினா எத்தனை? பனிரெண்டு. புரியுதா? ஒரு வரிசைக்கு ஆறு செடிகள், இரண்டு வரிசைக்கு பனிரெண்டு செடிகள். அடுத்த செடிகள் பார்ப்போம். மிளகாய் செடி. அடுத்து என்னது? மிளகாய் செடி. எத்தனை வரிசை இருக்குப்பா? இதுலயும் இரண்டு வரிசைகள் இருக்கு. எத்தனை வரிசைகள் இருக்கு? இரண்டு வரிசைகள் இருக்கு. ஒரு வரிசைக்கு எத்தனை செடிகள் இருக்குன்னு பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. எத்தனை செடிகள் இருக்கு? ஏழு செடிகள் இருக்கு. ஒரு வரிசைக்கு ஏழு செடிகள் இருக்கு. அப்ப ரெண்டு வரிசையில எத்தனை செடிகள் இருக்கும்? அதைத்தான் நம்ம தொடர் கூட்டல் மூலமா கூட்ட போறோம். பாருங்க, ஏழு கூட்டல் ஏழு, ஏழையும் ஏழையும் கூட்டுனா எத்தனை? வெரி குட், பதினான்கு. எத்தனைப்பா? பதினான்கு. ஈஸியா கூட்டிட்டோமா? இப்ப ஏழு கூட்டல் ஏழு ஈக்குவல் டு பதினான்கு. வெரி குட், கரெக்டா சொன்னவங்க கை தட்டிக்கோங்க. அடுத்து வெண்டைக்காய் செடி இருக்கு. என்ன இருக்கு? வெண்டைக்காய் செடி. எத்தனை வரிசை இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து வரிசைகள் உள்ளன. எத்தனை வரிசைகள்? ஐந்து வரிசைகள். ஒரு வரிசைக்கு எத்தனை செடி இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று. வெண்டைக்காய் செடியில மூன்று வரிசைகள் இருக்கு. சரி, மூன்று செடிகள் இருக்கு. சரிங்களா? இப்ப ஐந்து வரிசை, ஒரு வரிசைக்கு மூன்று செடிகள். இப்ப நம்ம எண்ணிக்கையை வந்து நம்பரா, செடிகளோட எண்ணிக்கையை நம்பரா போட்டுக்கிறணும், வரிசைகளை வந்து முறைகளா வச்சுக்கிறணும். சரிங்களா? இப்ப ஐந்து செடிகள், ஐந்து வரிசைகள் இருக்கு. மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று, ஐந்து மூன்று இருக்கா? ஐந்து மூன்று கூட்டுவோமா? மூன்றையும் மூன்றையும் கூட்டினா ஆறு, ஆறையும் மூணையும் கூட்டினா ஒன்பது, ஒன்பதையும் மூணையும் கூட்டினா பனிரெண்டு, பனிரெண்டையும் மூணையும் கூட்டினா பதினைந்து. கரெக்ட். எத்தனை? பதினைந்து. புரியுதுங்களா? ஒரு செடிக்கு ஒரு வரிசைக்கு மூன்று செடிகள், ஐந்து வரிசைக்கு பதினைந்து செடிகள். புரியுதுங்களாப்பா? இதுதான் தொடர் கூட்டல். பாருங்க, தக்காளி செடி மூன்று வரிசை, ஒரு வரிசைக்கு ஐந்து செடிகள். கத்தரி செடி இரண்டு வரிசை, ஒரு வரிசைக்கு ஆறு செடிகள். மிளகாய் செடி ஒரு இரண்டு வரிசை, ஒரு வரிசைக்கு ஏழு செடிகள். வெண்டைக்காய் செடி ஐந்து வரிசை, ஒரு வரிசைக்கு மூன்று செடிகள். புரியுதுங்களா? ஈஸியா இருக்குங்களா? Very good. இதை எழுதிக்கிறீங்களா? இந்த கணக்குகளை மட்டும் எழுதிக்கோங்க. எழுதி போடவா? ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஐந்து ஈக்குவல் டு பதினைந்து. ஆறு கூட்டல் ஆறு ஈக்குவல் டு பனிரெண்டு. ஏழு கூட்டல் ஏழு ஈக்குவல் டு பதினான்கு. மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று ஈக்குவல் டு பதினைந்து. எழுதிக்கோங்கப்பா. சரி, அடுத்த கணக்கு போமா? எண் கோடு பயன்படுத்தி தொடர் கூட்டல் ஜீரோவிலிருந்து பனிரெண்டு வரை. சரிங்களா? இதுல அலகு வந்து மூன்று, அலகு வந்து மூன்று, மூன்று மூன்று அலகுகளா தாவ போறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஜீரோவிலிருந்து ஒன்று ஒரு முறை தாவிருக்கோம். அடுத்து அடுத்த மூன்று, ஒன்று இரண்டு மூன்று, அடுத்த முறை தாவிருக்கோம். மூன்று முறை தாவியாச்சா? அடுத்து ஒன்று இரண்டு மூன்று, மூன்று முறை தாவிருக்கோமா? வெரி குட், கரெக்டா சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன வரும் சொல்லுங்க கூடயேவா? ஒன்று இரண்டு மூன்று, மூன்று முறை தாவியாச்சா? மூன்று அலகுகள் எத்தனை முறை தாவிருக்கோம் எண்ணுவோமா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு. எத்தனை முறை தாவிருக்கோம்? நான்கு. அப்ப தாவல்களின் எண்ணிக்கை நான்கு. தாவல்களின் எண்ணிக்கை நான்கு. தாவல்களின் எண்ணிக்கை நான்கு. தொடர் கூட்டல் கூற்று எத்தனைன்னு பாப்போமா? தொடர் கூட்டல் கூற்று இப்ப பாருங்க, ஜீரோ கூட்டல் மூன்று எத்தனை? மூன்று. அடுத்து என்ன செய்யறோம்னா மூன்று கூட்டல் மூன்று ஈக்குவல் டு ஆறு. வந்திருக்குங்களா? ஆறு. மூன்று ஆறு. ஆறு கூட்டல் மூன்று ஈக்குவல் டு ஒன்பது. என்னது? ஒன்பது. அடுத்து ஒன்பது கூட்டல் மூன்று ஈக்குவல் டு பனிரெண்டு. பனிரெண்டு வந்துருச்சா கடைசியில? பனிரெண்டு. இப்ப எத்தனை முறை தாவிருக்கோம்? ஒன்று இரண்டு மூன்று நான்கு. நான்கு முறை தாவிருக்கோம். இப்ப தொடர் கூட்டலின் எண்ணிக்கை எத்தனை?
மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று, இதுதான் தொடர் கூட்டல் கூற்று. இந்த எண் கோட்டிற்கு தொடர் கூட்டல் கூற்று எதுனா மூன்று கூட்டல் நான்கு முறை கூட்டிருக்கோம், நான்கு முறை தாவிருக்கோம். அப்ப அது நான்கு முறை, தாவல்களின் எண்ணிக்கை நான்கு முறை, தொடர் கூட்டல் கூற்று நான்கு, மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் மூன்று. இதுதான் எண் கோட்டை பயன்படுத்தி தொடர் கூட்டல் செயல்களை செய்கிறது. அடுத்த கணக்கு என்னன்னா, ஒரு மனக்கணக்கு மாதிரி சொல்றேன், நீங்க கரெக்டா சொல்றீங்களான்னு பார்ப்போம். ஒரு ஆறு பை கடலை மிட்டாய், ஆறு பையில கடலை மிட்டாய் இருக்கு. ஒவ்வொரு பையிலும் இருக்கு. ஆறு பைய, ஆறு பையில கடலை மிட்டாய் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு பையில எத்தனை கடலை மிட்டாய்கள் இருக்குன்னா ஐந்து. ஒரு பையில எத்தனை கடலை மிட்டாய்கள் இருக்கு? ஐந்து கடலை மிட்டாய்கள் இருக்கு. அப்ப ஆறு பைகளில் எத்தனை கடலை மிட்டாய்கள் இருக்கும் சொல்லுவோமா? யோசிங்க. ஒரு பையில ஐந்து கடலை மிட்டாய்கள்னா ஆறு பையில எத்தனை கடலை மிட்டாய்கள் இருக்கும் கூட்டுவோமா? இப்ப இது ஐந்துன்னு வச்சுக்கிறோம், சரிங்களா? ஒரு பையில எத்தனை கடலை மிட்டாய்கள் இருக்கு? ஐந்து. ஐந்து கூட்டல் ஐந்து எத்தனைப்பா? பத்து. Very good. ஐந்து கூட்டல் ஐந்து பத்து. திரும்ப ஒரு ஐந்தை கூட்ட போறோம். கூட்டினா என்ன வரும்? பதினைந்து. பத்து கூட்டல் ஐந்து பதினைந்து. திரும்ப ஒரு ஐந்தை கூட்ட போறோம். பதினைந்து கூட்டல் ஐந்து இருபது. பதினைந்து கூட்டல் ஐந்து இருபது. எத்தனை பாக்கெட்டு? ஆறு பாக்கெட் ஞாபகம் வச்சுக்கிறோம். இருபது கூட்டல் ஐந்து இருபத்தைந்து. இருபது கூட்டல் ஐந்து இருபத்தைந்து. இனி ஒரு பாக்கெட் இருக்கு. இருபத்தைந்து கூட்டல் ஐந்து முப்பது. ஆறு பாக்கெட்ல ஒரு பாக்கெட்டுக்கு ஐந்து கடலை மிட்டாய்கள்னா ஆறு பாக்கெட்டுக்கு முப்பது கடலை மிட்டாய்கள். எத்தனை கடலை மிட்டாய்கள்? முப்பது கடலை மிட்டாய்கள். சரி, இப்ப கூட்டல் புரிஞ்சிருச்சா? தொடர் கூட்டல் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சரி, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா தொடர் கழித்தல். அடுத்து என்ன பார்க்க போறோம்? தொடர் கழித்தல். கழித்தல் கணக்கு நீங்க அதே மாதிரி ஈரிலக்க எண்களில் ஓரிலக்க எண்களில் கழித்தல், ஈரிலக்க எண்களில் கழித்தல், ஈரிலக்க எண்களில் இனம் மாற்றி கழித்தல் எல்லாமே நீங்க படிச்சிருப்பீங்க. இப்போ ஒரு பாடல் பாடுறேன், என்னன்னு பாருங்க. பாப்போமா? பாடுறீங்களா கூடயே சேர்ந்து? முயல் ஒன்று வந்தது, பழங்கள் ஐந்தை பார்த்தது, நன்றாய் அதுவும் பசித்திடவே ஐந்தில் ஒன்றை தின்றது. முயல் ஒன்று வந்தது, பழங்கள் ஐந்தை பார்த்தது, நன்றாய் அதுவும் பசித்திடவே ஐந்தில் ஒன்றை தின்றது. ஆணில் ஒன்று வந்தது, ஆணில் ஒன்று வந்தது, பழங்கள் நான்கை பார்த்தது, பழங்கள் நான்கை பார்த்தது, நன்றாய் அதுவும் பசித்திடவே நான்கில் ஒன்றை தின்றது, நான்கில் ஒன்றை தின்றது. எலி ஒன்று வந்தது, எலி ஒன்று வந்தது, பழங்கள் மூன்றை பார்த்தது, பழங்கள் மூன்றை பார்த்தது, நன்றாய் அதுவும் பசித்திடவே மூன்றில் ஒன்றை தின்றது, மூன்றில் ஒன்றை தின்றது. கிளி ஒன்று வந்தது, கிளி ஒன்று வந்தது, பழங்கள் இரண்டை பார்த்தது, பழங்கள் இரண்டை பார்த்தது, நன்றாய் அதுவும் பசித்திடவே இரண்டில் ஒன்றை தின்றது, இரண்டில் ஒன்றை தின்றது. குட்டி தம்பி வந்தானே, குட்டி தம்பி வந்தானே, பழம் ஒன்றை பார்த்தானே, பழம் ஒன்றை பார்த்தானே, நன்றாய் அவனுக்கும் பசித்திடவே, நன்றாய் அவனுக்கு பசித்திடவே அந்த பழத்தையும் உண்டானே. மீதி எவ்வளவுப்பா இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. அதுதான் கழித்தல். சரிங்களா? பாட்டு புரியுதுங்களா? சரி, அடுத்து என்னன்னா பனிரெண்டு. இப்ப உன்னிட்ட வந்து பனிரெண்டு சாக்லேட்டுகள் இருக்கு. அதுல மூன்று சாக்லேட்டை உன் அப்பாட்ட கொடுத்துடுற. உன்கிட்ட பன்னெண்டு சாக்லேட் இருக்கு, அதுல மூணு சாக்லேட்டை உங்க அப்பாட்ட கொடுத்துறீங்க. அப்ப மீதி எவ்வளவு சாக்லேட் உங்ககிட்ட இருக்கும்? ஒன்பது. எத்தனை சாக்லேட்டுகள் இருக்கும்? ஒன்பது சாக்லேட்டுகள் இருக்கும். சரி, அந்த ஒன்பது சாக்லேட்டுகள்ல மூன்று சாக்லேட்டை உங்க அம்மா கொடுத்துடுறீங்க. ஒன்பது சாக்லேட்டுகள்ல மூணு சாக்லேட் என்ன செஞ்சிடறீங்க? உங்க அம்மாட்ட கொடுத்துறீங்க. அப்ப மீதி எவ்வளவு இருக்கும் உங்ககிட்ட? ஆறு சாக்லேட்டுகள் இருக்கும். எத்தனை சாக்லேட்டுகள் இருக்கும்? ஆறு சாக்லேட்டுகள் இருக்கும். சரி, அந்த ஆறு சாக்லேட்டுகள்ல மூன்று சாக்லேட்டை உங்க தம்பிக்கு கொடுத்துடுறீங்க. உங்க தம்பிக்கு கொடுத்துடுறீங்க. அப்ப மீதி எவ்வளவு இருக்கும் உங்ககிட்ட? மூணே மூணு சாக்லேட் தான் இருக்கும். மூணே மூணு சாக்லேட். அந்த மூணு சாக்லேட்டை நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப மீதி உங்ககிட்ட என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. இதுதான் என்னது? தொடர் கழித்தல். கடைசியில பூஜ்ஜியம் வரணும். சரிங்களா? அதுதான் தொடர் கழித்தல். சரிங்களா? அடுத்து இப்ப என்ன செய்ய போறோம்னா எண் கோட்டை பயன்படுத்தி கழித்தல் செயல்பாடு செய்ய போறோம். எண் கோட்டை பயன்படுத்தி கழித்தல் செயல்பாடு போமா? அழகு. இது வந்து தொடர் கோட்டினை எண் கோட்டினை பயன்படுத்தி தொடர் கழித்தல். எண் கோடுகளை பயன்படுத்தி என்ன செய்ய போறோம்? தொடர் கழித்தல் பண்ண போறோம். இதுல வந்து பதினைந்திலிருந்து ஜீரோ. முத வந்து இடது பக்க கூட்டலுக்கு வந்து இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போனோம். இப்ப கழித்தலுக்கு வந்து வலது பக்கத்துல இருந்து இடது பக்கம் வர போறோம். பதினைந்துல இருந்து ஜீரோ. இப்ப இதுல அலகு வந்து மூன்று. அலகு வந்து மூன்று. நம்மளோட தாவுதல் எண்ணிக்கை வந்து மூன்று. தாவுதலோட எண்ணிக்கை மூன்று. இப்ப பதினைந்துல இருந்து மூன்று மூன்றா என்ன செய்ய போறோம்னா தாவி ஜீரோ வரைக்கும் வரப்போறோம். போடுவோமா? பாருங்க. இப்ப பதினைந்து, இதுல இருந்து மூன்று, பதினான்கு, பதிமூன்று, பனிரெண்டு. இப்ப இப்படி தாவணும். இது ஒரு அலகு. அடுத்து என்ன செய்ய போறோம்னா மூன்று முறை ஒன்று, மூன்று எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. அப்ப என்ன வருது? ஒன்பது வருது. இங்க பனிரெண்டு வருது. அடுத்து மூன்று எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று.
இப்ப என்ன எண்கள் வருது? எண் வருது ஆறு. இப்ப என்ன எண் வருது? ஆறு. அடுத்து மூன்று. ஒன்று, இரண்டு, மூன்று. இப்ப எண்ணுல என்ன முடியுது? மூன்று. மூன்றுல முடியுதா? அடுத்து என்ன வரும்? ஒன்று, இரண்டு, மூன்று. பூஜ்ஜியத்துல முடிந்தது. சரிங்களா? இப்ப நம்ம தாவுதல் வந்து வலது பக்கத்திலிருந்து இடது பக்கமா வரணும். பதினைந்து, பனிரெண்டு, ஒன்பது, ஆறு, மூன்று. இப்ப பதினைந்து கழித்தல் மூன்று ஈக்குவல் டு எத்தனைப்பா? பனிரெண்டு. வெரி குட், பனிரெண்டு. இது அப்படியே இங்க கொண்டு வந்துடணும். பனிரெண்டு கழித்தல் மூன்று ஈக்குவல் டு எத்தனைப்பா? ஒன்பது. எத்தனை? ஒன்பது. சரி, அடுத்து ஒன்பது கழித்தல் மூன்று ஈக்குவல் டு என்ன வருது? ஆறு. என்ன வருது? ஆறு. ஆறு கழித்தல் மூன்று ஈக்குவல் டு என்ன வருது? மூன்று. என்ன வருது? மூன்று. மூன்று கழித்தல் மூன்று ஈக்குவல் டு ஜீரோ, பூஜ்ஜியம். என்ன வருது? பூஜ்ஜியம். இதுல தாவுதலின் எண்ணிக்கை எத்தனைனா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து முறை என்ன செஞ்சிருக்குன்னா தாவிருக்கு. ஐந்து முறை தாவுதல். இங்க தொடர் கழித்தலின் கூட்டல் எப்படி வரும்? கழித்தல் எப்படி வரும்னா, தொடர் கழித்தலின் கூற்று எப்படி வரும்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து முறை வரும். எத்தனை முறை வருது? ஐந்து முறை. ஐந்து மூன்றை கழிக்கிறது இது தொடர் கழித்தல். சரிங்களா? எண் கோட்டினை பயன்படுத்தி எப்படி தொடர் கழித்தல் தெரியுதுங்களா? வலது பக்கம் இருந்து இடது பக்கம் வரணும் கழித்தலுக்கு, கூட்டலுக்கு இடது பக்கம் இருந்து வலது பக்கம் வரணும். சரிங்களா? இப்ப இதுல எத்தனை மாம்பழங்கள் இருக்கு? இதுல பத்து மாம்பழங்கள் இருக்கு. பத்து மாம்பழங்கள்ல இரண்டு மாம்பழங்கள் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளவு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. பத்தில் இரண்டு போனா மீதி எத்தனை? எட்டு. சரி, எட்டு கீழே வந்து எட்டு மாம்பழங்கள் இருக்கு. அதுல இரண்டு மாம்பழங்கள் போயினா மீதி எத்தனை? ஆறு. வெரி குட், கரெக்டா சொன்னீங்க, ஆறு. அடுத்து ஆறு மாம்பழங்கள் இருக்கு. அதுல ரெண்டு மாம்பழங்கள் போயிட்டா மீதி எத்தனை? கரெக்ட், நான்கு. எத்தனை மாம்பழங்கள்? நான்கு. சரி, கீழே நான்கு மாம்பழங்கள் இருக்கு. அதுல ரெண்டு மாம்பழங்கள் போயிட்டா மீதி எத்தனை? இரண்டு. மீதி எத்தனை? இரண்டு. சரி, கீழே அடுத்து ரெண்டு மாம்பழங்கள் இருக்கு. ரெண்டு மாம்பழங்களுமே காலி ஆயிடுச்சுன்னா மீதி எத்தனை இருக்கும்? பூஜ்ஜியம். பூஜ்ஜியம். இது எத்தனை முறை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இரண்டு இரண்டா கழித்து ஐந்து முறை கழிக்கிறோம். சரிங்களா? பாடங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு வீட்டு பாடம் என்னன்னா, நீங்க நாளைக்கு ஒன்றுல இருந்து பத்து வரைக்கும் கூட்டல் வாய்ப்பாடு கண்டிப்பாக எழுதி பழகணும். அடுத்து ஒன்றுல இருந்து பத்து வரைக்கும் கழித்தல் வாய்ப்பாடு எழுதி பழகணும். இந்த ரெண்டு வாய்ப்பாடுகளையும் நீங்க தரவா வச்சுக்கிட்டாதான் தொடர் கூட்டல் தொடர் கழித்தல் கணக்குகளை வந்து ஈஸியா செஞ்சு முடிக்க முடியும். சரிங்களா? நன்றி.